ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Real Estate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான இண்டிவிஜுவல் வீடு பார்க்க வந்திருக்குங்க. இந்த வீடு எங்கே இருக்குது பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்து வீடியோ லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாரா வீடு லேண்டு அப்பார்ட்மெண்ட் பார்த்துருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு mangadu Velammal ஸ்கூல்லேருந்து ரொம்ப நியர்பையில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. ஒரு சூப்பரான லொக்கேஷனில் அழகான ப்ராப்பர்ட்டி தாங்க. mangadu ஸ்கூல்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்ல இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ பிரம்மாண்டமாகவும் அழகாகவும் எலிவேஷன் பண்ணியிருக்காங்க பாருங்க. பார்க்கறதுக்கு சூப்பராகவே இருக்குது. Thousand two hundred square feet of லேண்டில் உங்களுக்கு வந்து தௌசண்ட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் வந்து பில்டிங் வருங்க. நல்ல அழகான ஒரு லொக்கேஷனில் நம்ம பண்ணுறது எல்லாமே டேரக்ட் ஓன் ப்ராப்பர்ட்டி தாங்க. எந்த வித ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணல. தாராளமாக ஸ்க்ரீனில் தர நம்பர் கால் பண்ணிட்டு இந்த வீடியோ வந்து பாருங்க. நல்ல ஒரு ஃப்ரண்டேஜ் வந்து டுவெண்ட்டிக்கு சிக்ஸ்டீன்ற சைஸில் உங்களுக்கு வந்து இது அமைஞ்சிருக்குங்க. கார் பார்க்கிங் நல்ல ஒரு இனோவா டைப் கார் நிறுத்தலாம். மேலே லேட்டஸ்ட் டிசைனில் எல்இடி ஸ்பாட் லைட்லாம் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் வீடுங்க. அதனால கொஞ்சம் கிளம்ஸியாக இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. படிக்கட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன்லாம் இங்கேயே கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்கு. நல்ல ஒரு அழகான ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. நல்ல அதுவும் சூப்பராகவே இருக்குங்க. சைடில் வந்து டூ ஃபீட்டுக்கு செட் பேக்கும் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. இந்த சைட்லேருந்து கார் பார்க்கிங்கோட வியூ பாருங்க, எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குன்னு சொல்லிட்டு. இதான் கார் பார்க்கிங்கோட வியூ. எவ்வளோ வந்து ஸ்பேஷியஸாக வந்து இந்த கார் பார்க்கிங் அமைஞ்சிருக்கு பாருங்க. மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு டோர் தாங்க. நல்ல ஒரு அழகாக பாலிஷ் பண்ணி சூப்பராகவே இருக்குங்க. உள்ள என்ட்ரானீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்றுக்கு ஒரு பதினாறுன்ற சைஸில் இப்போ இன்டீரியர் ஒர்க் வந்து போயிட்டு இருக்குங்க. ஸோ அதனால கொஞ்சம் கிளம்ஸியாக இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிங்க. டிவி யூனிட் இங்கே ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பூஜை ரூம் கபோர்டு வந்துடும். அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா அழகாக இருக்குது. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் எவ்வளோ சூப்பராகவே பண்ணியிருக்காங்க பாருங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோரு நல்ல ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் ப்ளஸ் டூ டோர் பண்ணியிருக்காங்க. உள்ள வாங்க, வந்தீங்கன்னா நல்ல ஒரு இன்டீரியர்லாம் வந்து சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த லெவலில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெயிண்டிங் எல்லாமே நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இதுலேயும் வந்து ஃபால் சீலிங் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாகவும் அற்புதமாகவும் இருக்குது பாருங்க. இதில் வந்து ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குது. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே அழகாக கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். அட்டாச் டாய்லெட் அஞ்சுக்கு எட்டுன்ற சைஸில் உங்களுக்கு வந்து அட்டாச் டாய்லெட்டு, அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாகவும் அழகாகவும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது பாருங்க. வாங்க போயிட்டு நம்ம செகண்ட் பெட்ரூம் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பூஜை ரூம் கபோர்டு வந்துடும். இங்கே உங்களுக்கு தேவையான இது வந்து பிளேயர் வேணாலும் லேசர் கட்டில் உங்களுக்கு வந்து கட் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம். இதோட டோரும் நல்லா அழகான ஒரு ப்ரெஸ் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. டபுள் காட் நீங்கள் ரெண்டு போடலாம், அந்த அளவுக்கு ஸ்பேஷியஸாக ஒரு பதினொன்று பதினொன்றைக்கு ஒரு பதினஞ்சுன்ற சைஸில் இருக்குது. மேலே எல்இடி ஸ்பாட்லைட் நல்ல லேட்டஸ்ட் டிசைனில் பண்ணியிருக்காங்க. இதை ஃபுல்லாக கலரிங் பண்ணுவாங்க. இதோட ஃபைனல் அவுட்புட் சூப்பராக இருக்கும். மொத்தம் இங்கே ரெண்டு வீடு போட்டோம். ஒரு வீடு ஸ்டார்டிங்லேயே புக் ஆயிடுச்சு. ஸ்கூலில் இருக்கவங்களுக்கே நிறைய வந்து இங்கே வந்து இருக்குங்க. பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பாஷ் லொக்கேஷன் தாங்க. இங்கேருந்து உங்களுக்கு வந்து mangadu metro station வந்து ரொம்ப நியர்பையில் வரும். இங்கேருந்து போரூர் மெட்ரோக்கும் போகலாம். நல்ல ஒரு சூப்பரான லொக்கேஷன் தான். ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, மேலே ஃபால் சீலிங்கும் பக்காவாக பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குது பாருங்க. வாங்க இப்போ வந்து காமன் ரெஸ்ட் ரூம் பார்த்துடலாம். இந்த சைடில் வந்தீங்கன்னா ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் இருக்கு. பிவிசி டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதை தாண்டிங்கன்னா ஒரு அஞ்சுக்கு ஆறுன்ற சைஸில் ரெஸ்ட் ரூமு வித் வென்டிலேஷனோட நல்லா அழகாகவே இருக்குங்க. இது வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஓப்பன் கிச்சனில் ஒரு சின்ன செப்பரேட்டர் மாதிரி நல்ல ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் உங்களுக்கு வந்து சின்ன ஷோ பீஸ்லாம் வச்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா வாயு மூலையில் கிச்சனு ஃபுல்லாகவே வந்து மாடலர் கிச்சன் பண்ணி கொடுத்துருவாங்க. நல்ல ஒரு அழகான ஒரு கவுண்டர் டாப்பு, மேலே வந்து ஃபுல்லாகவே ஸ்பைஸ் ரேக்கு, இல்லை ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கேயும் கபோர்டு இருக்குது, இங்கேயும் ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே அழகாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் பேக்கில் வந்தீங்கன்னா ஒரு செட் பேக்கும் இருக்குங்க. லேடிஸ்க்குலாம் ரொம்ப பிடிக்கும். அந்த அளவுக்கு வந்து செட் பேக்கும் நல்லா அழகாகவே வந்து ஸ்பேஷியஸாகவும் அமைஞ்சிருக்குங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்கு பாருங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி மேலும் தகவல் ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணுங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்த எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா one crore and five lakhs வருங்க. தீபாவளி ஆஃபராக A to Z channel வந்து பார்க்க வரவங்களுக்கு எல்லாருக்குமே ஸ்ட்ரெயிட்டாக ஒரு த்ரீ லேக்ஸ் கேஷ் டிஸ்கவுண்ட்டுங்க. இந்த ஆஃபர் தீபாவளி வரைக்கும் தான் இருக்கும், மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணிட்டு இந்த வீடியோ வந்து பாருங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, பாய்.